ஈராயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான STR ரொக்க உதவியின் முதல் கட்ட விநியோகம் நாடளாவிய நிலையில் இன்று தொடங்கியுள்ளது. மொத்தம் ஒன்று புள்ளி ஒரு பில்லியன் ரிங்கிட் நிதி ஒதுக்கீட்டுடன் இவ்வுதவி மூன்று புள்ளி ஏழு மில்லியன் குடும்பங்கள் மற்றும் துணையற்ற ஒன்று புள்ளி மூன்று மில்லியன் மூத்த குடிமக்களை சென்றடையும். அந்தந்த தகுதி பிரிவுகளுக்கு ஏற்ப நூறு ரிங்கிட் முதல் ஐநூறு ரிங்கிட் வரை அவர்களுக்கு வழங்கப்படும் என நிதி அமைச்சு அறிவித்துள்ளது. STR ரொக்க உதவி காலாண்டு அடிப்படையில் வழங்கப்படுகிறது. ஐயாயிரம் ரிங்கிட்டுக்கும் குறைவான மாத வருமானம் கொண்ட குடும்பங்கள், ஏழைகள் மற்றும் இ காசே தரவுத்தளத்தில் பதிவு செய்யப்பட்ட பரம ஏழைகள் இதில் அடங்குவர். இவ்வேளையில் சும்பாங்கன் ஆசாஸ் ராஹ்மா அல்லது சாரா என சுருக்கமாக அழைக்கப்படும் மாதாந்திர அடிப்படை உதவியையும் அரசாங்கம் வழங்கி வருகிறது. இதன் மூலம் நான்கு லட்சம் ஏழை மக்கள் உட்பட எட்டு மில்லியன் மலேசியர்கள் பயனடைகின்றனர். ஒட்டுமொத்தமாக STR மற்றும் சாரா உதவிகளுக்கு மடானி அரசாங்கம் பதினைந்து பில்லியன் ரிங்கிட் நிதியை ஒதுக்கியுள்ளது. இது மலேசிய வரலாற்றில் மிக உயர்ந்த தொகையாகும். மக்களின் வாழ்க்கை செலவு சுமையை குறைத்து தொடர்ச்சியான ஆதரவை வழங்குவதே இலக்கிடப்பட்ட உதவிகளின் நோக்கமாகும். ஜோஹர் பாகோவில் உள்ள யூடிஎச்எம் வளாகத்திற்கு மோட்டார் சைக்கிளில் திரும்பும் வழியில் பத்தொன்பது வயது பல்கலைக்கழக மாணவர் ஒருவர் காட்டுப்பன்றியால் முட்டப்பட்டு படுகாயம் அடைந்துள்ளார். இச்சம்பவம் ஞாயிற்றுக்கிழமை இரவு மலாக்கா அலூர் காஜா பாடாங் கிலாடி அருகே நிகழ்ந்தது. காட்டுப்பன்றி முட்டியதில் மாணவரின் பற்கள் உடைந்து ஈறுகள் கிழிந்தன. அவர் தற்போது மலாக்கா மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். சம்பவத்தின் போது அப்பகுதி இருட்டாக இருந்ததாகவும் விளக்குகள் இல்லாததால் ஏற்கனவே அங்கு விபத்துகள் நடந்துள்ளதாகவும் கூறி அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க மாணவரின் குடும்பத்தார் வலியுறுத்தினர். போலீசார் இதுவரை அதிகாரப்பூர்வ புகார் எதனையும் பெறவில்லை. வனத்துறையான பெர்ஹிலித்தான் சம்பவத்தை விசாரிக்கிறது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
ஜோஹர் இஸ்கண்டார் புத்ரியிலுள்ள முத்தியாரா ரீனி போலீஸ் நிலையத்தில் இருபத்தி இரண்டு வயது இளைஞன் ஒருவன் புகார் முகப்பிலிருந்த போலீஸ் அதிகாரியை திடீரென தாக்கி அதிர்ச்சியை ஏற்படுத்தினான். அவன் முதலில் மோட்டார் சைக்கிள் ரிம்மை எறிந்து பின்னர் அதிகாரியின் முகத்தில் குத்தினான். அதில் அதிகாரி தோளில், கண் பகுதியில் மற்றும் காலில் காயமடைந்தார். மல்லு கட்டிய பிறகு போலீசார் ஒரு வழியாக அவனை கட்டுப்படுத்தியதாக இஸ்கண்டார் புத்ரி போலீஸ் தலைவர் எம் குமரேசன் கூறினார். கையிலிருந்த பையில் கத்தி மற்றும் மோட்டார் ரிம்மும் பறிமுதல் செய்யப்பட்டன. அவ்விளைஞன் மனநிலை சரியில்லாதவராக தோன்றியதால் அவனை சுல்தானா அமினா மருத்துவமனைக்கு போலீசார் அனுப்பி வைத்துள்ளனர்.
ஒரு நாளைக்கு நம்ம இருதயம் எத்தனை வாட்டி துடிக்குது தெரியுங்களா? கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வாட்டி. நம்ம தூங்குற நேரத்துல இருதயம் மெதுவா துடிக்கும். நம்ம இருதயம் ஒரு என்ஜின் மாதிரி நான் ஸ்டாப்பா உடம்பு முழுதும் ஆக்சிஜன் பம்ப் பண்ணிட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியாக்கிடுறோம். ரத்த ஓட்டம் இருதயத்துக்கு சீரா இல்லைன்னா பல பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். உயர் ரத்த கொதிப்பு, இருதய சம்பந்தப்பட்ட நோய்கள் மற்றும் பல. டெஸ்லி டென்ஷனோட மகிமை ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும், இருதயத்தின் சுமையை குறைக்கும். டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
கிட்டா ஜித்ரா டோல் சாவடியில் நேற்று அதிகாலை நேரத்தில் நிகழ்ந்த கோர விபத்தில் ஹோண்டா சிவிக் கார் கட்டுப்பாட்டை இழந்து டோல் தடுப்பில் மோதி கவிழ்ந்து தீப்பற்றி எரிந்தது. இதில் காரிலிருந்த இளம் காதல் ஜோடியான இருபது வயது பாங் செங் சிங், பத்தொன்பது வயது தான் ஹுய் ஷான் இருவரும் உடல் கருகி மாண்டனர். விபத்து அதிகாலை ஒன்று பதினைந்து மணி அளவில் வடக்கு நோக்கிச் செல்லும் பிளஸ் நெடுஞ்சாலையில் நிகழ்ந்தது. தகவல் கிடைத்து சம்பவ இடம் விரைந்த ஜித்ரா தீயணைப்பு படையினர் உடனடியாக தீயை அணைத்தனர். இருவரின் உடல்களும் அலுஸ்தாரில் உள்ள சுல்தானா பஹியா மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டன.
அரசாங்க பல்கலைக்கழக அங்கீகாரத்துடன் வேலை செய்து கொண்டே படிக்க ஒரு அரிய வாய்ப்பு. வத்திகா ரிசோர்சஸ் ஏற்பாட்டில் Professional Bachelor in Business Management கல்வி வாய்ப்பு. திறனை மேம்படுத்தி வாழ்க்கையில் முன்னேற உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
தரையில் ஓங்கியடித்து இரண்டு மாத கைக்குழந்தையின் மரணத்திற்கு காரணமானதை ஒப்புக்கொண்ட தந்தைக்கு ஷா ஆலாம் உயர் நீதிமன்றம் பதினாறு ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்துள்ளது. இச்சம்பவம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஜூலை மாதத்தில் ரவாங் தாசைக் புத்திரியிலுள்ள வீட்டில் ஒரு குடும்ப தகராற்றின் போது நடந்ததாக நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது. மனைவியுடன் ஏற்பட்ட பிரச்சனையால் மன உளைச்சலுக்கு ஆளான டேனியல் இமான் ஷாரிஃப் குழந்தையை பலிகடா ஆக்கினார். ஆனால் குழந்தை கதறி அழுத போது கட்டிலிலிருந்து விழுந்து மேசையில் உதடு மோதி அடிபட்டு விட்டதாக பொய் கூறி சமாளித்துள்ளார். எனினும் மருத்துவ அறிக்கையின்படி குழந்தை தலைக்காயங்களால், குறிப்பாக தலையில் இரத்த கசிவு ஏற்பட்டு உயிரிழந்தது அம்பலமானது.
இந்நிலையில் சிறை தண்டனை டேனியல் கைது செய்யப்பட்ட ஈராயிரத்தி இருபத்தி இரண்டு ஜூலையிலிருந்து கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படும் என நீதிபதி அறிவித்தார்.
ஜோர் சிங்கப்பூர் மக்களே, கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிக் இந்தியாவோடு இணைந்து வழங்கும் சவுதர்ன் இன்டர்நேஷனல் இந்தியன் எக்ஸ்போ பிரம்மாண்டமான தொடக்கம், கோலாகலமான கொண்டாட்டம், புத்தம் புதிய லேட்டஸ்ட் டிசைன்கள் வந்து குவிந்திருக்கும். அனைத்தும் நீங்கள் ஷாப்பிங் செய்ய Punjabi suits, saris, kurta, kurtis, boutique collection என அனைத்தும் உண்டு. வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவலில் நூறுக்கும் அதிகமான வைரல் ஃபுட், ஒவ்வொரு நாளும் உங்கள் ஃபேவரட் ஆர்டிஸ்ட். இவை அனைத்தும் தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோபாருவில் பதிமூன்றிலிருந்து இருபத்தி ரெண்டு பிப்ரவரி. Big sale, big discount.
அமெரிக்காவின் மிச்சிகன் மாநிலத்தில் வலுவான பனிப்புயலால் சாலைகளை பனிக்கட்டிகள் மூடியதில் நூற்றுக்கும் மேற்பட்ட வாகனங்கள் ஒரு பெரிய விபத்தில் சிக்கின. திங்கட்கிழமை காலை இன்டர்ஸ்டேட் நூற்று தொன்னூற்று ஆறு சாலையில் இச்சம்பவம் நிகழ்ந்தது. மோசமான பனிப்பொழிவால் பார்வை தெளிவில்லாமல் போய் நூற்றுக்கும் மேற்பட்ட கார்கள், லாரிகள், ட்ரக் வாகனங்கள் ஒன்றோடு ஒன்று மோதிக்கொண்டன. இதையடுத்து இருவழி பாதைகளும் போக்குவரத்துக்கு மூடப்பட்டன. மீட்பு பணியின் போது பலர் காயமடைந்திருந்தனர். ஆனால் உயிர் சேதம் குறித்து இதுவரை தகவல் இல்லை. வாகனங்களில் சிக்கிக் கொண்டவர்கள் சாலையில் பனிக்கட்டிகள் அப்புறப்படுத்தப்படும் வரை அருகிலுள்ள பள்ளிக்கூடத்திற்கு மாற்றப்பட்டனர். பனிப்பொழிவு மேலும் மோசமடையும் என வானிலை ஆய்வுத்துறை கூறியுள்ளதோடு தேவையற்ற வெளிப்பயணங்களை தவிர்க்குமாறு வாகனமோட்டிகளை அறிவுறுத்தியுள்ளது.
சமையலுக்கு நேரம் இல்லையா? இதோ செஃப் ஈஜி ப்ராடக்ட்ஸ். சைவமும் அசைவமும் சூடு செய்து சாப்பிட தயாரான வீட்டு சுவை. ரூம் டெம்பரேச்சரில் பாதுகாப்பாக வைக்கும் நம்பகமான உணவு. எந்த ரசாயனமும் இல்லை, எந்த பதப்படுத்தும் மருந்தும் இல்லை. ஷாப்பி, லசாடா, டிக்டாக் எங்களின் அதிகாரப்பூர்வ அகப்பக்கத்தில் இன்றே வாங்குங்கள். செஃப் ஈஜி ப்ராடக்ட்ஸ், வீட்டு சுவை உங்கள் ஓட்டத்தில்.